இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan general. இன்றைக்கி இந்த பதிவில் மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள், மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 29/1/2024 4/2/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றத இந்த 3 ராசி நண்பர்களுக்கும் பார்க்க போகிறோம். முதல்ல மேஷராசி நண்பர்களை எடுத்துக்கிட்டால் சந்திரன் ராசியிலிருந்து 12வது வீட்டில் ராகு இருக்கார். இந்த வாரத்தில் தொடக்கத்திலேயே உங்கள் ஆரோக்கியத்தின் பார்வையில் சாதகமாக இல்லை, இருந்தாலும் வார இறுதியில் முன்னேற்றம் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் குறிப்பாக வார தொடக்கத்தில் அதிக எச்சரிக்கையோடு இருக்கணும். இந்த வாரம் நீங்கள் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு இந்த நேரம் மிகச்சிறந்த கலவையான நேரமாக இருக்கும். மேலும் கவலையையும் இது உருவாக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகள் நழுவ விடாமல் இதனை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கிறணும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து சமூக நலனுக்காக சில பணிகளை செய்யலாம். இது உங்கள் மரியாதை மற்றும் மரியாதையை பெரிதும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சமய நிகழ்வுகள்லையும் ஆர்வத்துடன் கலந்துக்கிருவீங்க. 11வது வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரம் உங்கள் தொழிலில் வளர்ச்சியை கொண்டு வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதை கவனமாக புரிஞ்சு செய்யணும். சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுறீங்க. இது தவிர மூத்த அதிகாரிகள் மற்றும் சீனியர்களிடம் பேசணும்னா யார் மூலமாகவும் பேசாமல் நீங்களே பேசணும். ஏன்னா அப்போ தான் உங்களது சிறந்த செயல்திறனை வழங்குறதுல நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இந்த வாரம் மாணவர்கள் இன்னும் தயாராக கல்வி தொடர்பான முடிவை எடுக்கணும். இதனால் உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும். இந்த சூழ்நிலையில் எந்த விதமான முடிவையும் எடுப்பதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு வயதானவருடன் பேசி முடிவெடுக்கிறது நல்லது. பரிகாரம்னா செவ்வாய்க்கிழமை ஏழைகளுக்கு பார்லி தானம் செய்யணும். மேஷராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 11இல் சனி, ராசியில் குரு இருப்பது சிறப்பான நிலை. அதனால் மேஷராசி அன்பர்களுக்கு இது தொல்லைகள் இல்லாத வாரமாகத்தான் இருக்குது. கோச்சார ரீதியில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்குது. 6ல் இருக்கும் கேதுவும் உங்களின் ஆற்றலை அதிகப்படுத்துகிறாரு. ஞாயிறு திங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். பிள்ளைகளால் நல்ல செய்தி வரும். எதிர்ப்புகள் அனைத்தும் அடிபணியும் வாரம். இது தாயார் வழியில் நல்ல விஷயங்கள் நடக்கும் வாரம். அம்மாவின் ஆசையை பெறுவீங்க. மேசத்திற்கு இப்போ கெடுதல்கள் எதுவும் இல்லை. இந்த வாரம் ஆரம்பிக்கும் 10ஆம் இட சூரியன் புதன்.
ரெண்டும் இணையிறனால வேலையில் சிறிய பிரச்சனை உண்டாகுது. இருந்தாலும் எதுவும் கைமீறி போகாது. மேலதிகாரி நீங்கள் சொல்வதை முணுமுணுப்புடன் ஏற்றுக்கொள்வாங்க. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம், தூர பிரயாணம் இதெல்லாம் இருக்கும். 4ஆம் தேதி அதிகாலை 1:04 மணி முதல் 6ஆம் தேதி காலையில் 7:35 மணி வரை சந்திராஷ்டம நாட்கள். அதனால் இந்த நாட்களில் புதியவங்க அறிமுகம் செஞ்சு கொள்வதே முக்கிய முடிவுகள் எடுப்பதோ வேண்டாம். குறிப்பாக பெண்களிடம் விலகி இருங்க. வார தொடக்கத்திலேயே மேஷராசி அன்பர்களுக்கு பதட்டமான சூழ்நிலை இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் தருது. ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் ஈடுபடுவதன் மூலம் உங்களை நீங்கள் நல்ல முறையில் வளர்த்துக்கலாம். மிகுந்த உற்சாகத்துடன் இருந்தாலும் நேர்மறையான முயற்சி மூலம் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கிற விரைந்து முடிவெடுப்பீங்க. உங்கள் முயற்சிகளில் நீங்கள் மாத கடைசியில் எதிர்பாராத சில நன்மைகள் மகிழ்ச்சியை தரும். மாத தொடக்கத்தில், பிப்ரவரி மாத தொடக்கத்தில் சிறப்பாக இருக்குது. உங்கள் வளர்ச்சிக்கான முக்கிய முடிவுகளை பிப்ரவரி 1ஆம் தேதி எடுப்பீங்க. புதிய மனிதர்களுடனான தொடர்புகள் இருக்கும். பிப்ரவரி 2 உங்கள் பொறுமை சோதனைக்குள்ளாகும் நாள். முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால உங்கள் பிரியமான ஒருத்தர்கிட்ட மோதல் ஏற்படுது. சிறந்த பலன்களாக காண நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும். முன்னேற்றத்திற்கு வார இறுதி நாள் உகந்த நாள். உங்களிடம் இருக்கக்கூடிய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக வெற்றி உங்களுக்கு தான். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரன் ராசியிலிருந்து 12வது வீட்டில் வியாழன் இருக்குது. சில உடல்நல பிரச்சனைகள் இந்த வாரம் உங்கள் பணியிடத்தில் சில முக்கியமான வேலைகளை தடுக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் சிக்கிக்கிருவீங்க. அதை பற்றி பயப்பட வேணாம், மாறாக தைரியமாக எதிர்கொள்ளுங்க. ஏன்னா பாதகமான சூழ்நிலைகளில் உங்கள் பதட்டம் உங்களை மன ரீதியாக பலவீனப்படுத்தும், உங்கள் உடல் பிரச்சனைகளையும் அதிகரிக்கும். இந்த வாரம் உங்களில் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகளை கண்டறிஞ்சு நல்ல லாபத்தை பெற முடியும். இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆவணத்திலும் கையெழுத்து இடுவதற்கு முன்னாடி அதனை கவனமாக படிக்கணும். இந்த வாரத்தின் ஆரம்பம் முதல் இறுதி வர உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இது உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ உதவுது. வீட்டில் இளைய உறுப்பினர்கள் உங்களால் ஈர்க்கப்படுவாங்க. மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் மூத்த உறுப்பினர்களிடையே உங்கள் சிறந்த உருவத்தை நிறுத்துவதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இதன் மூலம் உங்களது மன அழுத்தத்திலிருந்து அதிக அளவில் என்றென்றும் விடுபட முடியும். சந்திரன் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி இருக்குது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவசரப்படுவதால் இந்த வாரம் உங்கள் தொழிலில் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில முக்கியமான தகவல்கள் கொடுக்கப்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் அவசரப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அரைகுறையான வார்த்தைகளை மட்டும் கேட்டுட்டு மேலும் முன்னேறுவீங்க. மேலும் சில பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக்கிருவீங்க.
கல்வித்துறையில் இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தேர்வுகளில் சிறப்பான பலனை பெறுவாங்க. ஏன்னா தொடக்கத்திலேயே பெரும்பாலான மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்பில் ஆர்வம் காட்டுவாங்க. அதன் மூலம் வெற்றியும் பெறுவாங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அன்னைக்கு ஏழை பெண்களுக்கு அரிசி தானம் செய்யணும்.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரத்தில் சிம்மத்தை சனி பார்க்குறாங்க. சூரியன் சனியின் வீட்டில் இருக்கிறாங்க. இன்னும் சில வாரங்களுக்கு உங்களுக்கு தந்தையின் ஆரோக்கியம் மற்றும் தந்தையுடனான உறவில் கவனம் அதிகம் தேவை. உங்களில் சிலருக்கு கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி இருக்குது. இன்னும் சிலருக்கு ஞானிகள் தரிசனம், தெய்வீக தரிசனம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக போக முடியலையேன்னு நினச்ச புனித தலங்களுக்கெல்லாம் போக முடியும். 11ஆம் இடத்துல ராகு இருக்குது. அந்நிய மத இன மொழிக்காரவங்களை உதவி கிடைக்கும். வழிகாட்டுதலும் இருக்கும். என்னதான் இருந்தாலும் பெரிய பின்னடைவுகள் இல்லாத வாரம்தான் இது. கெடுதல் செய்யும் கிரகங்கள் வலுவிழந்து இருக்கு. சுக்கிரன் செவ்வாய் இணைகிறாங்க. வாழ்க்கை துணை வழியில் கோபம் வரக்கூடிய சம்பவங்கள் சிலருக்கு நடக்கும். பொறுமை ஜாஸ்தி தேவை. சொந்த வீடு இல்லாத சிலருக்கு கடன் வாங்கி வீடு அமைவதற்கான ஆரம்பங்கள் இருக்கும். சிலருக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் கிடைக்கும். வாகனம் வாங்குவீங்க. அனைத்து ஜீவ அமைப்புகளும் நல்ல லாபத்துடன் இயங்கும். பணவரவு இருக்கு.
ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வார தொடக்கத்திலேயே இலக்குகளை அடைய கடுமையாக போராட வேண்டிய காலகட்டம். உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேணும். எது வந்தாலும் ஏற்றுக்கிறணும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தள்ளி போடணும். 30ஆம் தேதி விருப்பமான பலன்கள் கிடைக்கல. தவறான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னாடி யோசித்து செய்யணும். மற்றவங்கள்ட்ட உரையாடும் போது கவனமாக பேசுங்க. இந்த மாத இறுதியில் 31ஆம் தேதி தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கு. நம்பிக்கையை வளர்த்துக்கிற வேண்டியது அவசியம். மனதில் குழப்பம் இருக்கும். அதனால முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. புத்திசாலித்தனமாக திட்டம் போடணும். அப்போ தான் பிப்ரவரி 1ஆம் தேதி வெற்றி பெறலாம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடு அவசியம். அப்போ தான் தீங்கிலிருந்து தப்பிக்க முடியும். 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா விருந்துகளில் கலந்துக்கிற நேரலாம். மேலும் உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுவாங்க, அழைப்பிதழ் கொடுப்பாங்க. உங்கள் முயற்சியின் மூலம் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். 3ஆம் தேதி வார இறுதியில் வருத்தத்துடன் மன உளைச்சலுடன் இருப்பீங்க. உங்கள் திறமைகளை சிறந்த முறையில் பயன்படுத்தினா முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும்.
மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வார தொடக்கத்திலேயே கேது 4வது வீட்டில் சந்திரன் ராசியிலிருந்து இருக்குது. இந்த வாரம் முழுவதும் உடல்நலன் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யும். அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் போகலாம். மேலும் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் முற்றிலும் சீராக இல்லாமல் போகலாம். இதனால் குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக
உங்கள் துணை பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். 9ஆம் வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரம் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் இது போன்ற பல நல்ல வாய்ப்புகளை பெற முடியும். இதன் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். இதற்காக உங்கள் சேமிப்பை கண்மூடித்தனமாக முதலீடு செய்வதற்கு பதிலாக நீங்கள் பாரம்பரியமாக ஒரு நல்ல திட்டத்தில் முதலீடு செய்யலாம். வீட்டில் உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இந்த வாரம் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலையும் நிறைய வெற்றிகளை பெறலாம். ஏன்னா அவங்க வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அவங்க வேலை செஞ்சாங்கன்னா இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் முழுவதும் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் உயரதிகாரிகள் முழு பாராட்டுகளையும் ஆதரவையும் பெறுவீங்க. இது தவிர நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப பலனை தரும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் பல சுப கிரகங்கள் தாக்கம் உங்கள் ஆர்வத்தில் தெரியுது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறணும்னா எப்போதும் கடினமாக உழைக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். உயர்கல்வி அடைவதற்கான பாதையில் சிறு சிறு தடைக்கற்கள் நிச்சயம் வந்தாலும் உங்கள் கடின உழைப்புக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு தனித்தனியாக தீர்வு காண்பதில் வெற்றியும் பெறுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் செய்யணும்.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முதல் ராசிநாதன் புதன் 8ல் மறைஞ்சு பலம் இழக்கிறாரு. இந்த நிலை உங்களுக்கு எதிர்வரும் 2 வாரங்களுக்கு மட்டும் தன்னம்பிக்கை இழப்பை கொடுக்கிறது. சுக்கிரன் ராசியை பார்க்குது. நீங்கள் மன உறுதி பெறும் வாரம். யோகாதிபதி சுக்கிரன் சனி வலுவாக இருக்கிறாங்க. மிதுனத்தின் முடிவில் எதிலும் வெற்றி தான். கடந்த காலங்களை போல இல்லாமல் இப்போ கிரகநிலைகள் சாதகமாக இருக்குது. எதற்கும் இனிமே கவலைப்படவே வேணாம். மிதுனத்திற்கு பெரிய கஷ்டங்கள்னு எதுவும் இல்லை. தூர இடங்களில் இருக்கும் குழந்தைகளிடமிருந்து நல்ல தகவல் வரும். 8ல் இருக்கும் புதன் சில நிலைகளில் பொருளாதார பாதிப்பினை கொடுத்து மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறாரு. மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பணத்தட்டுப்பாடு இல்லை. அதே நேரத்தில் கடந்த காலத்தில் அஷ்டமச்சனியால் பாதிக்கப்பட்ட வேலை, தொழில், வியாபாரம் இதெல்லாம் ஜீவன அமைப்புகள் இனிமேல ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் எதிலும் உற்சாகத்தை மட்டுமே மிதுனத்தில் பார்க்கக்கூடிய வாரம்.
மிதுனராசி அன்பர்களுக்கு வாரத்தின் முதல் நாளே மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்குது. இலக்குகளில் வெற்றி அடையணுன்ற உறுதி, உங்கள் முன்னேற்றம், விரைஞ்சு முடிவெடுக்கும் மனநிலை இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. தடைகள் நிறைஞ்சு இருந்தாலும் வளர்ச்சி பாதிக்காது. கடினமான சூழ்நிலை இருந்தாலும் லேசாக எடுத்துட்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேலும் 30ஆம் தேதி வெறுமையை உணர்வீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க வேணாம்.
31 மாத இறுதி நாளான 31ஆம் தேதி முன்னேற்றத்திற்கு முயற்சிகளை எடுப்பீங்க. உங்கள் லட்சியங்களை அடைய நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்கத்தான் வேணும். வாழ்வில் வரும் மாற்றங்களை நடைமுறைப்படுத்த தைரியமாக இருக்கணும். நீங்கள் செயல்களை முன்னுரிமைப்படி செயலாற்றணும். உங்கள் இலக்குகளில் வெற்றியடைய நீங்கள் இன்னும் முயற்சி செய்யணும். உங்கள் வாழ்வில் சிறந்த வளர்ச்சி இருக்கும். உங்கள் செயல்கள் விரைஞ்சிருக்கும். 2ஆம் தேதி வார இறுதி நாளான 3ஆம் தேதி இழப்புகள் ஏற்படாத வகையில் கவனமாக நடந்துக்கணும். பொறுமையாக இருக்கணும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கணும். இதுவரை இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மேஷராசி என்பர்கள், ரிஷபராசி என்பர்கள், மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கான ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் என்ன நடக்கும்ன்றதை அடுத்த வார ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.